I was Amarnath CapitalMart Academy. US market புண்ணியத்தில் உயர்ந்த Nifty தக்க வைத்து கொண்டு மேலும் முன்னேறுமா? இதுதான் இப்போ இருக்கிற ஒரு பெரிய கேள்வி. ஸோ லாஸ்ட் வீடியோவில் 14 அன்னைக்கு சொல்லியிருந்தேன், அன்னைக்கு மார்க்கெட் யூஎஸ் மார்க்கெட் க்ரீனாக முடியணும். அடுத்த நாள் அதாவது நேற்றும் யூஎஸ் மார்க்கெட் க்ரீனாக முடிஞ்சதுனாக்கா நம்ம மார்க்கெட்டில் நல்ல ஒரு அப்பும் பார்க்கலாம் அப்படின்ட்டு. ஸோ எதிர்பார்த்ததை விட அதிகமாகவே நல்ல ஒரு அப் மூவ் கிடச்சிருக்கு. சார்ட்டில் எப்படி இருக்குன்றது எல்லாமே பார்க்கலாம். ஸோ இது தயவு செய்து இந்த Heavy Weights வந்து கொஞ்சம் பாவம் பண்ணி பாவம் பார்த்து கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் தக்க வச்சுட்டு முன்னேறினாங்கனாக்கா ட்ரேடர்ஸ் மத்தியில் வந்து பால் வார்த்த மாதிரி இருக்கும். பார்க்கலாம் என்ன பண்ணுறாங்க அப்படின்ட்டு. ஸோ மார்க்கெட் ஸ்ட்ராட்டஜிஸ் பார்த்துக்கலாம், நம்ம சார்ட்டுக்குள்ளே போகலாம். ஸோ இன்றைக்கி டோட்டல் 2797 ஸ்டாக்ஸ் ட்ரேட் ஆனதில் 1872 ஸ்டாக்ஸ் வந்து பாசிட்டிவாகவும், 845 ஸ்டாக் நெகட்டிவாகவும், 80 ஸ்டாக் வந்து அன்சேஞ்சாகவும் முடிஞ்சிருக்கு. ஸோ இது பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஹியூஜ் டிஃப்ரென்ஸ். ஸோ 1872 ஸ்டாக் பாசிட்டிவாக முடிஞ்சிருக்கிறதுக்கு காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா ப்ராட் மார்க்கெட் இண்டெக்ஸ் எல்லாமே பாசிட்டிவ், அத்தனை செக்டார்ஸும் இன்னைக்கு பாசிட்டிவாக முடிஞ்சிருக்கு. ஸோ எல்லாமே வந்து ஒரு நல்ல ஒரு டீப் க்ரீன் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அந்த மாதிரி முடிஞ்சிருக்கு. ஸோ எல்லாமே நம்ம சார்ட்டுக்குள்ள டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ இன்றைக்கி யார் இவ்வளோ தூரம் வந்து ஹெல்ப் பண்ணது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னாக்கா பேங்கிங் வந்து ரொம்ப முக்கியமானது என்ன சொல்லிட்டு இருக்கோம், அதோட சப்போர்ட் ரொம்ப முக்கியம்னு சொல்லிட்டு. ஸோ அந்த இடத்துல வந்துட்டு ICICI bank 42 points, HDFC bank 40 point positive contribution, Infosys and TCS ரெண்டுமே பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் 27 பாயிண்ட் எக்ஸாக்ட்லி வந்துட்டு பாசிட்டிவ் கண்ட்ரிபியூஷன், ரிலையன்ஸ் வந்துட்டு 26 பாயிண்ட். ஸோ இந்த Heavy Weights எல்லாமே வந்து நல்ல ஒரு கண்ட்ரிபியூஷன், ஸோ சப்போர்ட் பண்ண மாதிரி எல்லா அதர் ஸ்டாக்ஸும் நல்ல ஒரு கண்ட்ரிபியூஷன் கொடுத்துருக்கு. ஸோ இதை வந்து கொஞ்சம் இதில் இது அப்படியே கொஞ்சம் கண்டினியூஷன், நம்ம அதுக்குன்னு இவ்வளோ பாயிண்ட் டெய்லி ஏறணும்னு சொல்ல முடியாது. ஒரு பாசிட்டிவிட்டியை மெயின்டைன் பண்ணாலே போதும். கூடிய விரைவில் இந்த மந்த் எக்ஸ்பைரிலே வந்து ஒரு ஆல் டைம் ஹை பிரேக் பண்ணிட்டு மேலே போகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. அதற்கான ஜியோ பொலிட்டிக்கல் சினாரியோ கூட நல்லா சேஞ்ச் ஆயிருக்கு அப்படின்ற மாதிரி தான் நான் பார்க்குறேன். பார்ப்போம் வரக்கூடிய நாட்கள் அது எப்படி இருக்குது அப்படின்றத. ஸோ இன்றைக்கி பார்த்திங்க அப்படின்னாக்கா நல்லா ப்ராட் மார்க்கெட் இண்டெக்ஸ் எல்லாம் பாருங்கள், நல்ல ஒரு டீப் க்ரீன் இன்னைக்கு. அதே மாதிரி செக்டார் வைஸ் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னாக்கா எல்லா செக்டாரும் நல்ல ஒரு க்ரீன், Heavy Weights எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பர்சன்டேஜில் எல்லாமே டீப் க்ரீன். ஸோ எல்லாமே வந்து அருமையாக இருக்குது. ஸோ இது வந்து ஓரளவுக்கு அப்படியே கண்டினியூ பண்ணிட்டாங்கனாக்கா நல்லாயிருக்கும். பார்ப்போம். சரி, நம்ம Nifty யை பார்க்கலாம். ஸோ Nifty பார்த்தீங்கன்னாக்கா நல்ல ஒரு கேப் அப் வந்துட்டு நடுவில் வந்து கொஞ்சம் நாள் இறங்குனது பார்த்தா கொஞ்சம் கதி கலங்குனது. சரி, இது அவ்வளோதான், இதுக்கு மேலே வந்து கடவுள் கூட இதை காப்பாற்ற முடியாது போல இருக்குது, திருப்பம் வந்து அவனுடைய வேலையை காட்டுறான் அப்படின்ற நினைக்கிற சமயத்தில் பார்த்தீங்கன்னாக்கா அகெயின் ஆஃப்டர் 10:30 ஆஃப்டர் 11 அப்படின்னு கூட சொல்லலாம். திரும்ப நல்ல ஒரு அப்மூவ் வந்து நல்ல ஒரு ஒன் சைடாக மார்க்கெட் மாதிரி நல்லா மூவ் ஆச்சு. ஸோ அதுக்கப்புறம் எந்த ஒரு நெகட்டிவிட்டியுமே கிடையாது. இந்த ஃபஸ்ட்டு ஒரு 15 மினிட்ஸ் கழிச்சு கீழே வந்தது வந்துட்டு தென் பார்த்தீங்கன்னாக்கா 11 o'clockலேருந்து நல்ல ஒரு rise. So one side market மாதிரி அதுக்கப்புறம் வந்துட்டு இருந்தது. சூப்பரான ஒரு மூவ். ஸோ இதில் ட்ரெண்டில் பார்த்தீங்கன்னாக்கா நல்லா வந்திருக்கு. கன்சாலிடேஷன் ஃபேஸ் வந்து 24,000 24,450 சொல்லியிருந்தேன். அதையும் தாண்டி வந்து கிட்டத்தட்ட ஒரு 90 பாயிண்ட் வந்துட்டு மேலே வந்து முடிஞ்சிருக்கு. ஸோ ஒரு ஏக் தம்மில் வந்து ஒரு நல்ல ஒரு லாங் ஜம்ப் கொடுத்து கன்சல்டேஷன் ரேஞ்சு தாண்டி வந்து முடிஞ்சிருக்கு. இது ஒரு நல்ல ஒரு விஷயம். ஸோ நல்ல ஒரு ஹோப் கொடுக்குது. இதே மாதிரி வந்து ஐடியும் பேங்க் Nifty யும் கொஞ்சம் வரக்கூடிய நாட்களில் சப்போர்ட் பண்ணாங்கன்னாக்கா கண்டிப்பாக வந்து இந்த எக்ஸ்பைரிக்குள்ளேயும் நல்லா ஒரு ஆல் டைம் ஹை எதிர்பார்க்கலாம். ஸோ then Bank Nifty பார்த்தீங்கன்னாக்கா சிமிலர் பேட்டர்ன், Nifty மாதிரியே வந்து சிமிலர் பேட்டர்ன். எகைன் வந்து கொஞ்சம் நடுவில் வந்து கொஞ்சம் தோல்வி ஏற்பட்டால் கூட எகைன் வந்து ஃபுல்லாக வந்து நல்ல ஒரு அப்மூவ். ஸோ இதனுடைய ட்ரெண்ட் பார்த்தீங்கன்னாக்கா ஏற்கனவே சொல்லியிருந்தேன் 50,000 வந்துட்டு நல்ல ஒரு ரெசிஸ்டன்ட் இது சப்போர்ட், அதை பிரேக் பண்ணி கீழே முடிஞ்சிருக்குன்னு சொல்லி 2 டைம் ஆனது. ஆனால் இந்த கேண்டில் கிளியராக சொல்லியிருந்தேன். ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா 2 டைம் இதே மாதிரி தான் வந்திருக்கு, வந்துட்டு நல்ல ஒரு அப்மூவ் வந்திருக்கீங்க. ஸோ அதே மாதிரி இங்கே நடக்கிறதுக்கு ஒரு சான்சஸ் இருக்குது. இந்த ஒரு எகைன் ஒரு மைனஸ் சப்போர்ட்டாக இருக்கும் அப்படின்னு இது சொல்லும் போது தான் சொல்லியிருந்தேன். 2 நாளும் வந்து யூஎஸ் மார்க்கெட் பாசிட்டிவ் முடிஞ்சதுனாக்கா நம்ம மார்க்கெட் வந்து ஃப்ரைடே நல்லா ஒரு அப்பும் கிடைக்கும் அப்படின்ட்டு. தென் வந்து நான் கிளியராக சொல்லியிருந்தது வந்துட்டு மண்டேக்கு மேலே வந்து ஒரு டைரக்ஷன் தெரியும் அப்படின்ட்டு. ஸோ இப்போயே வந்து நல்ல ஒரு பாசிட்டிவிட்டி தெரியுது. ஸோ இன்றைக்கும் வந்து நல்ல ஒரு க்ரீனில் வந்து யூஎஸ் ப்ரீ நான் முடிஞ்சது அப்படின்னாக்கா எகைன் நம்ம ரேலி வந்து கண்டினியூ ஆகுது, நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ நல்ல ஒரு பாசிட்டிவிட்டி இருக்குது, பார்க்கலாம். Then mid and small 400. So இது வந்து mid cap 150, small cap 250, இந்த இரண்டையும் உள்ளடக்கிய ஒரு சிங்கிள் இண்டெக்ஸ். மார்க்கெட் பற்றின ஒரு நல்ல ஒரு பெர்ஸ்பெக்டிவ் கொடுக்கக்கூடிய இண்டெக்ஸ் இது, ரிலையபிள் இண்டெக்ஸ் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இது கூட பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அதே மாதிரி பேட்டர்ன் தான், Nifty பேட்டர்ன்லேயே தான் நல்ல ஒரு அதுக்கப்புறம் நல்ல ஒரு ஒன் சைடு மார்க்கெட் வந்து கிராஜுவலாக ரொம்ப பெரிய பெரிய கேண்டல்லாம் இல்லாமல் பார்த்தீங்கன்னாக்கா அப்படியே வந்து இந்த ராகுல் டிராவிட் மாதிரி வந்து அப்படியே வந்து அடிச்சுட்டே போயிருக்குது. செம்மையாக வந்து ஒரு கேம் பிளே இன்னைக்கு பண்ணியிருக்குது இது. ஸோ இதனுடைய ட்ரெண்ட் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னாக்கா நல்ல ஒரு இந்த கன்சாலிடேஷன் ஃபேஸ் சொல்லியிருந்தேன் 19,500 and 20,000 consolidation phase அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னாக்கா 348 பாயிண்ட்டு, வெரி ஹியூஜ் பாசிட்டிவிட்டி அப்படின்னு சொல்லலாம். So near to the resistance of consolidation zone. So ஏற்கனவே இது நல்ல ஒரு பாசிட்டிவிட்டியாக தான் இருக்குது. ஏன்னாக்கா எந்த இடத்துலையும் வந்து கன்சாலிடேஷன் ஃபேஸ் வந்துட்டு சப்போர்ட் வந்து பிரேக் பண்ணி கீழெல்லாம் வரல, பிரேக் டவுன் ஆகலை. பட் ஸ்டில் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ நல்லா வந்து ஒரு கன்சாலிடேஷன் ஃபேஸுடைய ஒரு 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 100 பாயிண்ட், ஒரு கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஒரு 100 பாயிண்ட் ஒரு க்ளோசிங் வந்ததுனாக்கா அதை விட்டு Nifty மாதிரி கன்சல்டேஷன் பேஸ் தாண்டி வந்து மேலே க்ளோசிங் வந்துடும். ஸோ வரத்துக்கு அத்தனை பொட்டன்ஷியலும் இருக்குது, பார்க்கலாம். ஸோ ஓவராலாக பார்க்கும்போது நல்ல ஒரு பிரகாசமான ஒரு ஒளி வட்டம் வந்துட்டு நம்ம மார்க்கெட் மேலே தெரியுது. பார்ப்போம் இந்த ஒளி வட்டம் இன்னும் பிரகாசம் அடையுதா இல்லாட்டி இங்கேருந்து மங்குதா அப்படின்றது இந்த 2 நாளில் ஜியோ பொலிட்டிக்ஸில் எந்த ஒரு சேஞ்சஸ் இல்லைன்னாக்கா இது கண்டினியூ ஆகிறதுக்கு நிறைய நிறைய வாய்ப்புகள் இருக்குது, பார்க்கலாம். ஸோ then நம்ம பெரிய நான் யூஎஸ் மார்க்கெட் பார்த்தீங்கன்னாக்கா லாஸ்ட் செஷனில் 554 பாயிண்ட்டு, அதே மாதிரி S&P 500 888 point, Nasdaq 400 point நல்லா பாசிட்டிவாக வந்து முடிஞ்சிருந்தது. ஸோ நல்ல ஒரு டீப் க்ரீன் அப்படின்னு சொல்லலாம். இப்போ இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணுற டைமில் அரௌண்ட் 4:45 ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ யூகே மார்க்கெட் வந்து ஒரு நியர் ஃப்ளாட் அப்படின்னு சொல்லலாம். கொஞ்சம் மிக்சடாக இருந்தால் கூட வந்து ரொம்ப இது வித்தியாசம் ஒன்றும் கிடையாது. அதே மாதிரி யூரோ மார்க்கெட்டும் நியர் ஃப்ளாட், கொஞ்சம் க்ரீனாக இருந்தால் கூட எஸ் நியர் ஃப்ளாட் அப்படின்னு தான் சொல்லலாம். ஸோ எண்ட் ஆஃப் the மார்க்கெட்டில் இது ரெண்டுமே நல்ல ஒரு டிசெண்டான க்ரீனில் முடிஞ்சது அப்படின்னாக்கா யூஎஸ் மார்க்கெட் நல்ல ஒரு பாசிட்டிவிட்டியாக இருக்குது. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா நல்லாவே தெரியும். ஸோ லாஸ்ட் செஷன்லேயே சொல்லியிருந்தேன், இது கரெக்டாக பார்த்தீங்கன்னா இந்த இடம் சொல்லியிருந்தது நான் ரெசிஸ்டன்ஸ் டச் பண்ணியிருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா சிமிலர்லி இது S&P 500 broad market இண்டெக்ஸும் எங்கள் நல்லா ரெசிஸ்டன்ஸ் டச் பண்ணியிருக்கு. ஸோ பிரேக் அவுட் ஆகிற ஸ்டேஜில் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தேன். எக்ஸாக்டாக பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஹெவியாக வந்து ஒரு பிரேக் அவுட் கொடுத்து அந்த சேனலை விட்டு நல்லா வந்து க்ளோசிங் கொடுத்துருக்கு. அதே மாதிரி S&P 500. So ஓவராலாக பார்க்கும்போது வந்து சூப்பர் பாசிட்டிவாக இருக்குது மார்க்கெட். நம்ம மார்க்கெட்டோட யூஎஸ் மார்க்கெட் வந்து விக்ரஸாக இருக்குது அப்சைட் மூமெண்ட்டில். பாருங்கள், எங்கேருந்து எந்த மாதிரியான ஒரு ரேலி பாருங்கள், எங்கேயுமே இந்த மாதிரி ரேலி எங்கேயுமே பார்க்க முடியல. அந்த அளவுக்கு ஒரு நல்ல ஒரு மொமெண்டமில் ரேலியாக இருக்குது. ஸோ அதே மாதிரி தான் S&P 500. So ஓவராலாக பார்க்கும்போது நல்ல ஒரு பாசிட்டிவிட்டி இருக்குது. ஸோ மண்டே வந்துட்டு எகெயின் வந்து ஒரு நல்ல அப்மூவ் எதிர்பார்க்கலாம். See next video and then bye. Thank you.